Hi friends, welcome to TS jewellery. Deepavali mega offer சேலில் நீங்கள் டெய்லியும் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணிவிட்டு தினமுமே கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் டே 8ஓட வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துடலாம். டேவிட் நிக்கோலஸ் அப்படிங்கிறவங்க தான் டே 8ஓட வின்னராக இருக்காங்க. அவங்களுக்கான அழகான கிஃப்ட்டு இந்த 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் இயரிங் தாங்க. ஸ்க்ரூ பேக்கோட வந்துடும். இது சேல்ஸ்க்குமே இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டேவோட வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களோட வீடியோஸ்லேருந்து ஒரு குட்டியாக கூட ஆர்டர் கொடுத்து பாருங்கள். அதுலேருந்து நீங்களுமே வின்னராக செலக்ட் ஆகலாம். ஆல் the best. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் தக தகன்னு மின்னிட்டு இருக்க ஐம்பொன் லாங் ஹாரம் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ஹாரம் வந்துட்டு இப்போ புதுசாக பிளேட்டிங் பண்ணி வந்திருக்கு. ஐம்பொன் ஹாரம் ஹண்ட்டு லாங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரும். வித் பேக் செயினோட வந்துடும். நாங்கள் டாலர் போட்டு காட்டியிருக்கோம். டாலர் வேணாம், எங்கிட்டயே டாலர் ஐம்பொன் டாலர் இருக்குது, நான் ஆட் பண்ணிக்கிறேன், வெறும் ஹாரம் அன்ட்டு மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். Ruby with white, multi colour and full ஒயிட்டுன்னு 3 colour அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு பட்டையாக பார்வையாக அழகாக லாங் ஹாரமாக இருக்கும். கல்லில் வந்து நம்ம கோல்டில் எல்லாமே செய்ய முடியாது. அது கல் வச்சு செய்யறது ரொம்பவுமே கோல்டோட ரேட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஐம்பொன் லாங் ஹாரம் வாங்கி போட்டுக்கலாம். டாலர் ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கேட்குற எந்த ஒரு டாலர் வேணாலும் நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்டர்ஃப்ளை டிசைனில் வர மாதிரியான டாலரு அண்டு லாங் ஹாரம். உங்களுக்கு ஹாரம் வேணாம், டாலர் பிடிச்சிருக்கு, எனக்கு செயின் மாட்டி கொடுத்துருங்கனாலும் நாங்கள் அதே மாதிரி மாட்டி கொடுத்துருவோம். பட் ரொம்ப ரேர் கலெக்ஷன் ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு ஹாரம் கலெக்ஷன் வர்றது இப்போ தான் மறுபடியும் எங்களுக்கு ரீஸ்டாக்கே பண்ணியிருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா 2800 ரூவா, 2800 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. டாலரோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். கோல்டு மாதிரியே அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. அண்டு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டில் வர்ற மாதிரி இருக்கும். வித் பேக் செயினோட நல்லா வயிறு வரைக்கும் வரும். கழுத்து வழியாக போட்டுக்கலாம், வயிறு வரைக்கும் வரும். நல்ல பார்வையான லாங் ஹாரம். அடுத்து அதுக்கு லோட்டஸ் தாமரைப்பூ டாலர் போட்டிருக்கோம். நல்ல பெரிய சைஸ் டாலர் உங்களுக்கு அழகாக இருக்கும். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி. இதுவுமே தீபாவளி ஆஃபர் ப்ரைஸாக 2800 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. ரூபி வித் ஒயிட்டு மல்டின்னு தாமரைப்பூவில் கலர்ஸ் இருக்குது. அந்த பட்டர்ஃப்ளை டாலர்லேயுமே உங்களுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான டாலரு, பீகாக் டாலரு. ரெண்டு பக்கம் மயில் தோகை வச்சிட்ருக்கு. கீழே வந்து பதக்கம் ஆடுற மாதிரி இருக்கும். கோல்டில் இந்த மாதிரி யாராவது வச்சுருப்பீங்க. பட் ஐம்பொன்னில் ரொம்ப அழகான டாலரு, யூனிக்காக இருக்கும். நம்ம இது சிம்பிளாக ஹாரம் மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு அதுக்கு கூட அட்டிகை டூ லைன் அட்டிகை இல்லை சிங்கிள் லைன் அட்டிகை இல்லை பதக்கம் அட்டிகைன்னு நீங்கள் போட்டுக்கிட்டாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு இந்த ஹாரம் வாங்குற எல்லாத்துக்குமே நாங்கள் இயரிங் கிஃப்டாக கொடுக்குறோம். ஸோ அதை வீடியோவில் நான் காட்டலை. நீங்கள் வந்து இயரிங் கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்த டாலர் போயிடலாம். இதுவுமே நல்ல பெரிய சைஸில் பட்டர்ஃப்ளை டிசைனில் வர்றது. இதில் வந்து உங்களுக்கு multi colour and ruby with ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஃபுல் ஒயிட்டு தான் எனக்கு வேணும், எனக்கு ஃபுல் ஒயிட்டு தான் பிடிக்கும், எனக்கு ஃபுல் ஒயிட்டு தான் கோல்டு மாதிரி இருக்கும்னு நிறையா பேர் கேட்பாங்க. அவங்களுக்காகவே ஃபுல் ஒயிட்டில் ஹாரம் கொண்டு வந்திருக்கோங்க. டாலருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் டபுள் டெக் வச்ச மாதிரியான டாலரு. டாலர் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. இந்த ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் எடுக்கிற இந்த ஹாரம் கலெக்ஷனுக்கு மேட்சிங்காக ஐம்பொன் இயரிங்குமே கொடுக்குறோம். ஸோ நான் இது வீடியோவில் காட்டலை, நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டட் காம்போ செட்டு, ஹாரம் வித் நெக்லஸ் காம்போவாக போட்டிருக்கோம். ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1500 அந்த ரேஞ்சுக்கு தான் இந்த செட் எல்லாமே சேல்ஸ்க்கு இருக்குது. நம்மக்கிட்ட 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு பார்வையான ஹாரம் அண்ட் நெக்லஸ் வித் பேக் செயினோடவே உங்களுக்கு வந்துடும். ரேட் ஆஃபர் ப்ரைஸை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த டிசைன் இது ரொம்ப ஹாட் சேலாக போகிற டிசைன் இது. நிறையா பேர் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கிக்கிறது. 750 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது long and short with back செயினோட வந்துடும். ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. நான் இதை போட்டு கூட ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதுவுமே நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட இன்ஸ்டா பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே நீங்கள் கொடுக்குற ஆர்டரில் நீங்களே வின்னராக வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.